Doctor Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஸ்டீராய்டு அப்படின்ற மாத்திரைகள் பற்றி சொல்ல போகிறேன். ஸ்டீராய்டு வந்து ஒரு குரூப் ஆஃப் மெடிசன்ஸ். அந்த குரூப்பில் வந்து அது அடியில் நிறைய மாத்திரைகள் வேறு வேறு பேரோடு இருக்குது. ஆனால் உங்கள் டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் ஸ்டீராய்டா இது அப்படின்னு கேட்டுக்கணும். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, அந்த ஸ்டீராய்டு மாத்திரைகள் சில சில பிரச்சனைகளுக்கு கொடுத்தா நல்லா வேலை செய்யும். ஆனால் வந்து டாக்டர் எப்போ நிறுத்த சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக நிறுத்தணும். ஏன்னா நான் சில பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கேன், டாக்டர் நிறுத்தின நிறுத்துங்கன்னு சொன்ன பிறகும் அவங்களா வாங்கி போட்டுட்டு இருப்பாங்க, ஏன்னா நல்லா வேலை செய்யுது அப்படின்றதுனால. அப்படி பண்ணக்கூடாது. டாக்டர் ஒரு வாரத்தில் நிறுத்துன்னு சொன்னால் நிறுத்திடணும், ஒரு மாதத்தில் நிறுத்துன்னு சொன்னால் நிறுத்தணும். ஏன்னா லாங் டேர்ம் ஸ்டீராய்ட்ஸ், நிறைய நாள் ஸ்டீராய்டு மாத்திரைகள் போட்டால் நிறைய விளைவுகள் இருக்குது. அதாவது பிளட் ப்ரெஷர் வரலாம், ரத்த அழுத்தம், சுகர் வரலாம், சர்க்கரை நோய் வரலாம், அப்புறம் போன்ஸ் தின்னாகலாம், அதாவது ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லிட்டு ஈஸியாக ஃப்ராக்சர் ஆகிற மாதிரி, எலும்பு வீக்காகி உடையிற மாதிரி வரலாம், கேட்ராக்ட் வரலாம், மற்ற கண் பிரச்சனைகளுக்கும் வரலாம். வணக்கம்.